பிரச்சனை யாவருக்கும் இருப்பது அது. யாவரையும் சரி சமமாய் நோக்குவது அது. சிறியவர் பெரியவர் பாகுபடுத்தாதது. சிறியதோ பெரியதோ யாவருக்கும் வருமே. வெளியில் சொல்ல முடியா கனவு போல் ஆகுமே. வெட்டவெளி காற்றாய் சூட்சுமமே. தீர்க்கும் வழியோ அவரவர் நினைப்பிலே. தீர்க்க முடியாதது பாரிலே ஏதுமில்லை. வாழ்க்கை காக்காவிடிலும் தப்பிக்கவும் வாழ்க்கை செம்மைக்கும் வழி உண்டே. கவலை, குழப்பம், மன அழுத்தம் தீர்வு இல்லை. கடக்க சலனமற்ற எண்ணங்களே வழியாம். சிறு பிராயந்தொட்டு வரும் பிரச்சனைகளே. சிறு வயதில் சாப்பிட, படிக்க, நடக்க. வாலிபத்தில் எதுவும் பிரச்சனை என்பது. வயது முதிர ஆரோக்கியம், தனிமை பிரச்சனை. செல்வந்தர்க்கு குவிப்பதில் பல பிரச்சனை. செல்வந்தராக நடுவர்க்கத்திற்கு பிரச்சனை. வறியவர்க்கு செலவு உணவிற்கும் வயோதிகத்தில் பிள்ளைகளாலும் பிரச்சனை. உயிரோட்டமாய் வைத்திருப்பது பிரச்சனைதான். உலகில் தீர்வுகளால் முன்னேறலாமே. பிரச்சனைகளால் மன அழுத்தம் வாங்காதீர். பிரச்சனை தீர்வு கண்டு முன்னேற்றம் காண்பீர்.